கிடைச்சது இந்த குர்ஆன் கல்வி, இஸ்லாம் கல்வி, இந்த ரெண்டு வெப்சைட் வந்து நான் என்னைக்கு பார்க்க ஆரம்பிச்சேன்னா எனக்கு ஒரு சந்தேகம் வந்தோடனே நேராக அதுக்கு தான் போவேன். அதை வந்து உங்களை அதிகமாக படுத்திக்கிட்டேன். நான் வந்து ஃபஜ்ருக்கு வந்து இந்த தப்லீக் போயிட்டு தான் ஜும்மாவுக்கு போவேன். இந்த ஜும்மாவுக்கு வரும்போது உங்கள் பேர் கேட்ட உடனே நான் தஹஜ்ஜுக்கே எந்திரிச்சிட்டேன்.
அல்லாஹ் يبارك فيك.
எந்திரிச்சிட்டு தொட்டுட்டு எத்தனை எப்படா ஃபஜ்ரா ஃபஜ்ரா நேரம் இங்கே ஓடியாந்தேன். அதனால் இந்த குர்ஆன் கல்வி, இஸ்லாம் கல்வி இந்த வெப்சைட் வந்து எனக்கு வந்து பல இஸ்லாம் தூய்மையான அல்லாஹ் ரசூல் காட்டி கொடுத்த இஸ்லாமை பின்பற்றுறதுக்கு மிகப்பெரிய வழிகாட்டுதலாக இருக்குது. இன்னைக்கு வரைக்கும்.
அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் يبارك فيك. அல்ஹம்துலில்லாஹ். அது ஒரு நல்ல ஒரு செய்தி. என்னன்னு சொன்னால், இன்றைக்கு தமிழ் உலகத்தில் எனக்கு தெரிந்து எல்லாரும் மார்க்கத்தை படிக்கக்கூடிய அமைப்பில் ஒரு ஆரம்பிக்கப்பட்ட ஒரு நிறைய இணையதளங்கள் ஆரம்பிக்கப்பட்டுச்சு சேம் பீரியடில். ஆனால் மிக சிறந்த ஒரு இணையதளமாக மிளிர்ந்தது வந்து IslamKalvi.com. அதில் வந்து அதாவது எல்லா கிட்டத்தட்ட 15 வருடங்கள் தாண்டி இருக்கும் இப்போ நினைக்கிறேன். அதில் வந்து மார்க்க சம்பந்தமாக வழிதவறிய கொள்கைகளை தவிர்த்து மற்ற எல்லா இஸ்லாமிய அறிஞர்களையும் எல்லாரிடத்திலும் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கும், முரண்பாடுகள் இருக்கும். இது உலகத்தோட இயல்பு. ஜமாத்து முரண்பாடுகள் எல்லாம் இருக்கும் இந்த உலகத்தில். அப்படித்தான் இந்த உலகம் அமைக்கப்பட்டிருக்குது. அவைகளையும் தாண்டி குர்ஆன் சுன்னாவில் என்ற அந்த மகுடத்தில் இணையக்கூடிய எல்லா உலமாக்களுடைய கட்டுரைகளையும் ஆய்வுகளையும் தேடல்களையும் தொகுத்து போடப்பட்ட ஒரு பிரதானமான இணையதளம் IslamKalvi.com. அதை செய்யக்கூடிய சகோதரர்களுக்கு அல்லாஹ் தஆலா என்ன செய்யணும், பரக்கத்தை செய்யணும். எனக்கு தெரிந்து தனது சொந்த பணத்தில் சொந்த செலவில் தனி சிரமங்களோடு செய்யப்படுகின்ற ஒரு இணையதளம் தான் அது. எந்த ஒரு வருமானமும் இல்லாமல் தனி முயற்சியால் இவ்வளோ காலத்துக்கு என்ன செய்யுது, அதை மெயின்டைன் பண்ணுற அந்த சேவரை மெயின்டைன் பண்ணுறதுக்கெல்லாம் வந்து அது நிறைய செலவுகள் என்ன செஞ்சது போச்சு. அது கூட இந்த வரைக்கும் என்ன செய்யுது, ஜித்தாவிலிருந்து இயங்கக்கூடிய ஒரு இணையதளம். அதுக்கு அடுத்தபடியாக QuranKalvi.com. QuranKalvi.com அண்மை காலத்தில் ஆரம்பிக்கப்பட்டு மிக வேகமாக என்ன மக்களுக்கு மத்தியில் போய் சேர்ந்த ஒரு இணையதளம். அது குறிப்பாக சொல்ல போனால் தௌராக்கள், தர்சுகள், வகுப்புகள், அரபு வகுப்புகள், இலக்கண வகுப்புகள், குர்ஆன் வகுப்புகள் என்று வகுப்பு ரீதியாக ஒருவர் தன்னை முன்னேற்றிக் கொள்ள வேண்டும் என்றால் படிக்கணும், ஒரு கிளாஸ் மாதிரி ஒரு அகாடமிக்கலி ஒருத்தர் வந்து படிக்கணும் அப்படி என்று சொன்னால் அதுக்கான ஒரு நல்ல வாய்ப்புகளை ஏற்படுத்தி தந்த ஒரு சிறந்த ஒரு இணையதளம். அதுவும் ஒரு சில சகோதரர்களால் என்ன செய்து செய்யப்படுகிறது. அது கடுமையாக அதுக்கு உழைக்கப்பட்டுச்சு. நேர விரயங்கள் அது இது எவ்வளோ நடந்துச்சு. அதுக்கு மத்தியில் தான் அப்படி ஒரு சைடு என்ன செய்யணும், உருவாக்கணும். அதனால் நிறைய மக்கள் கற்கக்கூடிய ஒரு வாய்ப்பு ஏற்படுத்தி. எனக்கும் அந்த இணையதளங்களுக்கும் எந்த சம்பந்தமும் என்னது இல்லை. ஆனால் எனது உரைகள், எழுத்துக்கள் அப்படியெல்லாம் எல்லாருடையும் போடப்படுவதைப் போல எங்களுடைய உரைகளும் அதில் என்ன செய்யுது, போடப்படுது. அதனால் நிறைய மக்கள் என்ன நினைச்சிடுறாங்கன்னா, இவங்க தான் என்ன செய்கிறாங்க, அதை நடத்துகிறாங்கன்னு சொல்லி. ஆனால் அந்த இணையதளங்கள் ஊடாக நிறைய அறிஞர்களுடைய செய்திகள் என்ன செய்யுது, போய் மக்களுக்கு சேர்ந்து அல்லாஹு தாலா அவர்களுக்கு இது ஒரு சதகா ஜாரியாவாக என்ன செய்யணும், மாற்ற வேண்டும். துவா செய்யுங்க, அவங்க இன்னும் அதில் தொடர்ந்து ஈடுபடுவதற்கு அல்லாஹு தாலா தௌஃபீக் செய்யணும்.